அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். நிறைய அவார்டு வந்து நம்ம Vika வந்து வாங்கியிருக்காங்க, சரிங்களா? Vikaவுக்கு தான் நிறைய அவார்டு கிடச்சிருக்கு. அதை தாண்டி மற்ற யாருக்குமே வந்து அந்த சீரியலில் அவார்டு கிடைக்கல அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். Vikaவுக்கு வந்து ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, நிறைய அவார்டு வந்து கிட்டத்தட்ட 5-6 அவார்டு கிட்ட வந்து மகாநதிக்காகவே வந்து அவங்க வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டிய விஷயம். ஆனால் மகாநதி சீரியலில் இருக்கிற மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கு எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டுக்குமே வந்து அவார்டு கிடைக்கல. அதை தான் வந்து நம்ம விஜய் வந்து போன லாஸ்ட்டு விஜய் அவார்டில் வந்து அவர் வந்து வெளிப்படுத்தியிருப்பார். அதை வந்து பார்த்து சீரியல் அவ்வளோ பிடிச்சி போய் இப்போ கலாட்டாவில் வந்து கூட பெஸ்ட்டு சீரியலு அப்படின்னு சொல்லி அவார்டு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 7 ஸ்டார் அவார்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெஸ்ட்டு சீரியல் அப்படிங்கிறதுக்கு வந்து அவங்க வந்து மகாநதிக்கு கொடுக்குறாங்க. அது ரொம்பவே வந்து நல்ல விஷயமா பார்க்குறேன் நான். ஏன்னா அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க, எல்லாருமே வந்து உழைக்கிறாங்க தானே. இப்போ அவங்களுக்கு இப்போ விஜய் காவேரிக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிது அப்படின்னா அதை சுற்றி அவ்வளோ பேர் உழைக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு சின்ன அங்கீகாரம் கிடைச்சா பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க தானே. அது வெளிப்படுத்துகிற விதமாக தான் நம்ம விஜய் கூட வந்து அந்த இடத்துல வந்து பேசியிருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல விஷயமா இதை வந்து நான் பார்க்குறேன். அழகான விஷயம் இது வந்து. பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்து இந்த இடத்துல வந்து அவார்டு வாங்குறாங்க. அதை வந்து இவங்களும் அங்கே வந்து வாங்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. அந்த அந்த ஸ்டேஜில் ஏறி நாமினேட் ஆகிருக்கிறதே வந்து எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது.